விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எட்டாவது திருநாமம் பூதாத்மனே நமஹ. ஏன் அவ்வாறு பூதாத்மனே நமஹ என்று ஸ்ரீஹரி விஷ்ணுவை அழைக்கிறோம் என்று பார்ப்போமா? மிதிலையை ஆண்டு வந்த ஜனக மன்னர் பெரிய வேள்வி ஒன்றை நடத்தினார். அதில் பல ஞானிகள் மகரிஷிகளெல்லாம் பங்கேற்றார்கள். அவர்களுள் சிறந்த பிரம்ம ஞானி யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஜனகர் விரும்பினார். ஜனகரே ஒரு பிரம்ம ஞானி. தங்க குப்பிகளால் அலங்கரிக்கப்பட்ட கொம்புகளை உடைய ஆயிரம் பசுக்களை மைதானத்திலே கொண்டு வந்து நிறுத்தி, அதில் யார் பிரம்மஞானியோ அந்த பிரம்மஞானி இந்த பசுக்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம், வழங்கப் போகிறேன் என்று அறிவித்தார். அப்பொழுது மிகவும் பிரபலமான யாக்ஞவல்கியர் என்ற மகரிஷி எழுந்து தன் சீடர்களை பார்த்து, இப்பசுக்களை எல்லாம் குருகுலத்திற்கு ஓட்டிச் செல்லுங்கள் என்றார். அங்கிருந்த மற்ற ரிஷிகள், இன்னும் நீங்கள் பிரம்மஞானி என்று அறிவிக்கவே இல்லையே, அதற்கான வாதம் தொடங்கவில்லையே என்றார். அதற்கு யாக்ஞவல்கியர், நான் பிரம்மஞானியோ இல்லையோ எனக்கு அதை பற்றி தெரியாது, எனக்கு இந்த ஆயிரம் பசுக்கள் வேண்டும், நான் ஓட்டிச் செல்லப் போகிறேன் என்று சர்வசாதாரணமாக விளம்பினார். உண்மையிலேயே நீ சிறந்த பிரம்மஞானி என்று அறிவித்தால் அன்றி இந்த பசுக்களை ஓட்டிச் செல்ல முடியாது என்று ஆஸ்வலர் என்ற ஒரு ரிஷி சொன்னார். அதற்கு யாக்ஞவல்கியர், பிரம்மஞானி என்று நான் எப்படி நிரூபிப்பது என்று கேட்டார். நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், அதன் மூலம் நாங்கள் அதை உறுதி செய்து கொள்கிறோம் என்றார் ஆஸ்வலர். மேலும் ஆஸ்வலர் உள்ளிட்ட பல ரிஷிகள் கேள்வி கேட்கத் தொடங்கினார்கள். தொடர்ந்து கேட்ட கேள்விகளை எல்லாம் சிறந்த பதில்களை சொன்னார். இறுதியாக ஆஸ்வலர் ஒரு கேள்வியை கேட்டார். அனைவருக்கு உள்ளும் இருந்து உயிராக இருந்து கொண்டு அனைவரையும் இயக்குபவன் யார் என்று தெரியுமா என்று கேட்டார். அதற்கு யாக்ஞவல்கியர், பூமியை தனக்கு உடலாக கொண்டு அந்த பூமிக்கு உயிராக இருந்து கொண்டு மொத்த பிரபஞ்சத்தையுமே இயக்குபவன் அந்த ஸ்ரீஹரி விஷ்ணுவே திருமாலே என்று பதிலளித்தார். உயிராக இருந்து கொண்டு உனக்குள்ளும் எனக்குள்ளும் இருப்பவரும் அவர்தான் என்றார். இதேபோல விண், காற்று, தண்ணீர், ஒளி, இருட்டு, திசைகள், மனம் என்று பல பல பொருள்களை பட்டியலிட்டு அவற்றிற்குள்ளும் இருந்து கொண்டு இந்த உலகையே பிரபஞ்சத்தையே இயக்கிக் கொண்டிருப்பவன் அந்த திருமால்தான் என்று யாக்ஞவல்கியர் பதிலளித்தார். அவர் அளித்த விடைகளால் திருப்தி அடைந்த ஜனகர் அந்த பசுமாடுகள் அனைத்தையும் அவருக்கு பரிசாக வழங்கினார். இந்த சம்பவம் பிரகதாரண்ய உபனிஷதம் என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கிறது.
யாக்ஞவல்கியர் சொன்னபடி உலகில் உள்ள அனைத்து பொருள்களையும் தனக்கு உடலாக கொண்டு அவைகளுக்குள் உயிராக விளங்கும் எம்பெருமான் பூதாத்மா, பூதங்களுக்கெல்லாம் ஆத்மாவாக விளங்குபவன் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எட்டாவது திருநாமமாக அமைந்துள்ளது. உயிர் உடலை இயக்குவது போல எம்பெருமான் தன் உயிருக்கும் உயிராய் இருந்து நம்மை இயக்குகிறான். அதனால் இந்த பூத்தாத்மனே நமஹ என்ற நாமத்தை தினம் சொல்லி வந்தால் யாக்ஞவல்கியர் போன்ற சிறந்த அறிவாளியலா அறிவாளிகளாக நாமும் கூட விளங்க இறைவன் நம்மை உயர்த்தி வைப்பான். நன்றி.